அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய சென்னையில் வந்து பரபரப்பான பேசப்படுற புரசைவாக்கத்துக்கு அருகே இருக்கின்ற குயப்பேட்டை அப்படின்னு சொல்லப்படுற கொசப்பேட்டையில் இருக்கின்ற கந்தசுவாமி கோவில் பற்றிய இந்த தல வரலாறு பற்றி தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த முருகப்பெருமான் எப்படி கிடைச்சார் அந்த கோவிலுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடற்கரையில் கிடைத்த கந்தன் அப்படிங்கிறதான் இந்த பதிவினுடைய தலைப்பு. இந்த முருகப்பெருமான் நம்ம வந்து தேடி வரமாட்டாரா அப்படின்னு எத்தனையோ பேர் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இனிமே எனக்கு வேண்டவே வேண்டாம் இவர் அப்படின்னு ஒருத்தர் கந்தனை ஒருவர் கடல்ல இருந்து தூக்கி போட்டார். அவர் வந்து கோலமையில் வாகனன், அவரை கோபித்து கொண்டாரா, அடுத்து அவர் செய்தது என்ன, இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் நீங்கள் வந்து சென்னையில் இருக்கின்ற இந்த புரசைவாக்கத்துக்கு அருகே உள்ள kosapettai கந்தசுவாமி கோவிலுக்கு ஒரு முறை வர வேண்டும். காரணம், அங்கே இருக்கின்ற கந்தசுவாமி கோவிலின் தல புராணம் தான் இதற்கு விடை சொல்கின்றது. வாங்க, அது என்ன தல புராணம் அப்படின்னு பார்த்துடலாம். சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலம் இது. இனம், மதம், மொழி அப்படின்னு வேறு எந்த பேதமும் இல்லாமல் மக்கள் எல்லாம் ஒன்றாக வாழ்ந்த காலம். அந்த சமயத்தில் சென்னையில் அப்போதைய மதராசப்பட்டினத்தில் புரசியம்பதியில் சிறியதாக பிள்ளையார் சிலை ஒன்று இருக்கின்றது. அனுதினமும் மக்கள் வந்து அதை வந்து பார்த்துட்டு ஆராதனை செஞ்சுட்டு போறாங்க. தெலுங்கு மொழி பேசும் மக்களுக்கு அந்த பிள்ளையார் ஒரு வரப்பிரசாதியாக இருக்கின்றார். அந்த பிள்ளையார் வந்து அந்த பிள்ளையாரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லோருமே வந்து வணங்க தொடங்கினார்கள். இந்த சமயத்தில் அந்த பகுதியில் மண்பாண்டங்கள் செய்யும் பிரிவினரும் இருக்கு இருந்துட்டு இருக்காங்க. சுற்று வட்டாரத்தில் ஓட்டு ஏரி, அதாவது ஓட்டேரி என்னும் இடத்தில் மண் எடுப்பது, சூளை பகுதியில் சூளையிட்டு மண்பாண்டங்களை பக்குவப்படுத்துவது அப்படின்னு தங்களை தங்களுடைய வர்த்தகத்தை வந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த பகுதி வாழ் மக்கள் குயவர்கள் வசிக்கும் பகுதி அப்படிங்கிறதால அந்த பகுதிக்கு வந்து குயப்பேட்டை அப்படின்னு சொல்லப்படுது. இன்னைக்கு அது மருவி kosapettai அப்படின்னு சொல்றோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சதுர்த்தி சமயங்களில் பிரம்மாண்டமான விநாயகர் சிலைகள் இங்கே தான் செஞ்சு தயார் பண்ணுற இடம் இது. நகரெங்கிலும் வந்து மண்பாண்டங்களை எடுத்துக்கொண்டு விற்று வந்த குயவர்கள் கடற்கரை பகுதிகளுக்கும் வர்த்தகம் செய்ய போனாங்க. அப்படி ஒரு சமயம் அவங்க சென்றபோது தொலைவில் இருந்து ஒரு காட்சியை பார்த்தாங்க. அது கலை வடிவமும் கருணை முகமும் உள்ள கந்த பெருமானின் சிலை ஒன்று கடலின் அலைக்கரம் தொடும் தூரத்தில் மணலில் குத்திட்டு நின்றது. அருகே ஒரு யந்திரமும் காணப்பட்டது. எங்கிருந்தாவது அலை அடித்து கொண்டு வந்து சேர்த்ததா அப்படின்னு சற்று முற்றும் பார்த்தாங்க அங்க இருக்கிறவங்க. அங்கே வயதில் முதிர்ந்த ஒருவர் சித்தர் போல் தோற்றமளித்தார். அவர் அவர் நின்று கொண்டிருந்தார். அந்த முருகன் சிலையையே பார்த்து கொண்டிருந்த அந்த முதியவர், இத்தனை காலம் நான் உன்னை வைத்து பூஜித்து விட்டேன், இனி என்னால் பூஜை செய்ய முடியாது, எனக்கும் அந்திம காலம் நெருங்கிவிட்டது, அதனால் உன்னை கடலில் எறிந்தால் நீ இப்படி கரையிலேயே இருக்கின்றாயே என்றபடி மீண்டும் அந்த சிலையை தூக்கி எறிய முயன்றார். ஆனால் மீண்டும் அதே இடத்தில் வந்து நின்றது சிலை. உற்று பார்த்தார் முதியவர். சாதாரண மக்கள் சம்சார கடலினை தாண்ட உதவும் சண்முகன் சாகரத்துக்குள் சென்று மறைந்துவிட மனம் கொள்ளவில்லை என்பதை புரிந்து கொண்டார். சரி, நீ யாருக்காக காத்து கொண்டிருக்கின்றாயோ அவர்கள் வந்து எடுத்துக்கொள்ளட்டும் என்று சொல்லிவிட்டு அந்த முதியவர் அப்படியே தளர்வாக நடந்து சற்று தூரத்தில் சட்டென்று மறைந்துவிட பார்த்து கொண்டிருந்தவர்கள் ஆச்சரியமும் திகைப்பும் ஒரு சேர அடைந்திருக்கின்றார்கள். வேக வேகமாக அந்த சிலை இருந்த இடத்திற்கு ஓடிச் சென்று சிலையையும் யந்திரத்தையும் எடுத்து பக்தியோடு தங்கள் இருப்பிடத்திற்கு கொண்டு வந்தார்கள். விஷயத்தை எல்லோரிடமும் சொன்னார்கள். ஊரே திரண்டு குயப்பேட்டையை தேடி குமரனை கொண்டாடினார்கள். அதே சமயம் அவரை வைத்து வழிபட ஓர் இடம் வேண்டும் என்றும் தேடினார்கள். உடனடியாக கோயில் அமைக்க முடியாத நிலையில் உதவ முன்வந்தார்கள். அண்ணன் தம்பி போல் எல்லோருடனும் பழகி இங்கே வசித்த தெலுங்கு பேசும் மக்கள் தாங்கள் வழிபட்டு வந்த பிள்ளையாருக்கு அருகிலேயே கொட்டகையை கொஞ்சம் பெரிதாக்கி முருகன் சிலையை வைக்கச் சொன்னார்கள். அண்ணனுக்கு அருகிலேயே தம்பியை பிரதிஷ்டை செய்து கொள்ள சொன்னதும் மகிழ்ந்தார்கள் மக்கள். கடற்கரையில் கிடைத்த முருகப்பெருமானுக்கு கந்தசுவாமி என பெயர் சூட்டினார்கள். எடுத்து வந்தவர்களே பூஜையும் நடத்தினார்கள். காலம் நகர்ந்தது. மாநிலங்கள் மொழி வாரியாக பிரிக்கப்பட்டன. அந்த சமயத்தில் தெலுங்கு பேசிய மக்கள் தங்களுக்காக அமைக்கப்பட்ட ஆந்திர மாநிலத்திற்கு செல்வதாகவும் தாங்கள் வழிபட்ட பிள்ளையார் அங்கே முருகனுடனேயே இருக்கட்டும் எனவும் சொல்லிவிட்டு செல்ல கந்தனும் கணபதியும் ஒன்றாக அருள் பாலித்தனர். இன்றைக்கும் அந்த கணபதி இங்கே இருக்கின்றார். இவரை வணங்கினால் தடைகள் எல்லாம் தீர்வதாகவும் மாணவர்கள் அறிவு வளர்ச்சி பெறுவதாகவும் நம்பப்படுகின்றது. மேலும் காலம் நகர்ந்தது. சித்தர் ஒருவர் முன்னாளில் வழிபட்ட கந்தனை தரிசிக்க அந்த தலம் தேடி வந்தார். ஆறுமுகன் அடியாரும் சித்தர் பெருமானுமான பாம்பன் சுவாமிகள் கந்தசுவாமியை கண்டதுமே இவன் என் சொந்த சுவாமி என மனம் கனிந்தார். கசிந்தும் பாமாலை இயற்றியும் கந்தனுக்காக சூட்டினார். எத்தனை காலம்தான் கந்தன் கொட்டகையிலேயே இருப்பான்? ஊர் வளர கோயிலும் வளரத் தொடங்கியது. இந்த சமயத்தில்தான் பல அதிசயங்கள் நடந்தன. கோயிலுக்கு தீர்த்த வசதிக்காக கிணறு வெட்ட அங்கே இருந்த முருகப்பெருமானின் இரு தேவியரில் ஒரு தேவியான தெய்வானையின் சிலை கிடைத்தது. அதே சமயத்தில் அங்கே வேறொரு இடத்தில் கிணறு வெட்ட அங்கே மற்றொரு தேவியான வள்ளியின் திருவுருவம் கிடைக்க முருகனே இப்படி கிடைக்கச் செய்திருக்கின்றான் என்பதை புரிந்து கொண்டார்கள். எதிரெதிரே சன்னதி அமைத்து இரு தேவியரையும் இருத்தினார்கள். அடுத்தடுத்து இடும்பன், சண்முகப்பெருமான், தண்டாயுதபாணி அப்படின்னு வரிசையாக சன்னதிகள் அமைக்க கோயிலுக்கு கோபுரம் இல்லாதது குறையாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு வாரியார் சுவாமிகளின் பெரும் முயற்சியால் அந்த குறையும் தீர்ந்தது. அடுத்து திருக்குளம், அந்த திருப்பணியும் வாரியார் சுவாமிகளாலேயே நடந்தது. அதற்காகவே இலங்கையில் நிகழ்ச்சி ஒன்றை நடத்தி அதில் திரட்டிய பொருளை கொண்டு திருக்குளத்தை அமைத்தார் வாரியார். சரவண பொய்கையில் இன்றும் திருக்குளம் குழு குழு என காட்சியளிக்கின்றது.
இந்த குளத்து நீரை தலையில் தெளித்து கொண்டாலே தீராத நோய்கள் எல்லாம் தீர்வதாக சொல்கின்றார்கள். குறிப்பாக தோல் நோய்கள் எல்லாம் விரைவில் குணமாகின்றதாம். கிழக்கு நோக்கிய ஐந்து நிலை ராஜகோபுரம் கம்பீரமாக நிற்க அடுத்த கொடிமரம், பலிபீடம், மயில் வாகனம் இருக்கின்றன. கடந்து உள்ளே சென்றால் முகப்பு மண்டபம், கடந்து பிரதான வாயிலில் புராதன அமைப்பாக கஜலட்சுமி வடிவம் காணப்படுகின்றது. கருவறையின் எழிலே உருவாக புன்னகை வதனத்துடன் இந்திர மயில் அமர்ந்திருக்க தரிசனம் அளிக்கின்றார் கந்தசுவாமி. இருபுறமும் தேவியர் உடனிருக்கின்றனர். வணங்கும் போதே மனதுக்குள் நிறைந்துள்ள கஷ்டங்கள் யாவும் மறைவதை உணர முடிகின்றது. அர்த்த மண்டபத்தில் காசி விஸ்வநாதர், விசாலாட்சி சன்னதிகள் இருக்கின்றன. நடராஜர், சிவகாமி, தெய்வானை, வள்ளி சன்னதிகளும் உள்ளன. விநாயகர் வீரபாகு தரிசனமும் கிடைக்கின்றது. சிவன் சன்னதியில் கோஷ்டத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா மற்றும் துர்க்கை உள்ளன. சண்முகப்பெருமான் தண்டபாணி அப்படின்னு பல்வேறு வடிவங்களில் வடிவேலனாக இந்த சன்னதியில் காட்சியளிக்கின்றார். இந்த தலத்து உற்சவர் மூர்த்தமும் சென்னை பாரிமுனையில் உள்ள கந்தக்கோட்டத்து உற்சவர் மூர்த்தமும் ஒரே சிற்பியால் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்றது சிறப்புக்குரியது. வள்ளி தேவசேனா சமேதராக தங்கமயில் வாகனம் முன் நிற்க எழில் வடிவாக காட்சி தரும் சண்முகநாதனை தரிசிக்கும் போதே உடல் சிரிக்கின்றது. வேண்டுதல்கள் எல்லாம் ஈடேறும் என்ற நம்பிக்கை மனதில் குடிபுகுவதை உணர முடிகின்றது. பாம்பன் சுவாமிகள், கிருபானந்த வாரியார் சுவாமிகள் இவங்க எல்லோருமே மற்றும் ராமலிங்க அடிகளார், அருணகிரிநாதர் அப்படின்னு பல சித்தர்கள், ஞானிகள் இவங்க எல்லோருமே இந்த சன்னதியில் இருக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. அந்த சன்னதிகளின் சாநித்தியம் இருப்பதையும் நம்மளால உணர முடிகின்றது. பூமியில் இருந்து கிடைத்த அனுமனுக்கும் சன்னதி இருக்கின்றது இங்கு. நவக்கிரகங்களில் நல்லாசி பெறவும் சன்னதி இருக்கின்றது இங்கு. இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த கோயிலில் வேலவன் கோயில்களுக்கே உரிய விழாக்கள் எல்லாம் விசேஷமாக நடத்தப்படுகின்றன. வேண்டுதல்கள் யாவற்றையும் ஈடேற்றி வைத்திடும் இந்த தலத்து கந்தசுவாமியை சொந்த வீடு கட்ட, வறுமை நீங்க, பிணிகள் தீர என்று ஆளுக்கு வேறு வேண்டுதலோடு வந்து வணங்குகின்றார்கள். பக்தர்கள் தங்கள் சொந்த சுவாமியாகவே இந்த கந்தசுவாமியை நினைத்து வணங்கும் அவர்களின் நம்பிக்கை வீண் போவதில்லை அப்படிங்கிறதை செவ்வாய்க்கிழமைகளில் இங்கு திரண்டு வரும் பக்தர் கூட்டமே சொல்கின்றது. நேரம் கிடைக்கும் போது நீங்களும் குயப்பேட்டை அப்படின்னு சொல்லப்படுற kosapettai சென்று இந்த கந்தகுமரனை தரிசித்து விட்டு வாருங்கள். உங்கள் வாழ்வில் ஒரு நாளும் குன்றாத வளமும் நலமும் அவன் அளித்து காப்பான் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு வழி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை புரசைவாக்கம் அருகே உள்ள டவுட்டன் பேருந்து நிலையத்தில் இருந்து சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவிலும், பெரம்பூர் பேரக்ஸ் ரோட்டில் இருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவிலும் kosapettai மார்க்கெட் அருகிலேயே உள்ளது இந்த கோவில். பக்கத்திலேயே பழமையான ஆதி மொட்டையம்மன் கோவிலும் இங்கே இருக்கின்றது குறிப்பிடத்தக்கது. தரிசன நேரம், கோவில் திறந்திருக்கும் நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணியிலிருந்து பதினோரு மணி வரையிலும், மாலையில் ஐந்து மணியிலிருந்து இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் இந்த கோவில் திறந்திருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.